தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் நான் உங்கள் வனிதா. இதோ உங்களுக்கான ஒரு பாடல். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, அதே தான். இந்திய ரூபாய் நோட்டுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக 2000 ரூபா நோட்டை பற்றி உங்கள்கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த 2000 ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா மங்கள்யான் விண்கலமானது ரிசர்வ் வங்கியால் அச்சிடப்பட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த மங்கள்யான் விண்கலம் மாஸில் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் சர்ஃபேஸ் எப்படி இருக்குது, அங்கே வாட்டர் இருக்கா, அங்கே எப்படி ஹாட்டாக இருக்குமா கோல்டாக இருக்குமா, இதுக்கு முன்னாடி மனுஷங்க வந்து அங்கே வாழ்ந்துருக்காங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாஸில் மீத்தேன் கேஸ் இருக்கா, அது இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவலை சர்ச் பண்ணுறதுக்காக மங்கள்யான் விண்கலத்தை மாஸுக்கு அனுப்பியிருக்காங்க. இஸ்ரோ ஒரிஜினலாக ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை டிசைன் பண்ணி 4 வருஷத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இன்னுமே ஆர்பிட்டை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கு. இந்த இஸ்ரோவை போலவே நாசாவும் ஸ்பேஸ் கிராஃப்டை ரெடி பண்ணியிருக்கு. நம்ம அனுப்பின இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கான செலவு 450 க்ரோஸ். அதே வந்து நாசா அனுப்பின ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கான செலவு 5000 க்ரோஸ். நம்ம டிசைன் பண்ணி அனுப்பின ஸ்பேஸ் கிராஃப்ட் பார்த்திங்கன்னா அது அனுப்புறதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் வந்து 15 மந்த்ஸு. அதே நாசா எடுத்துக்கிட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 இயர்ஸு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ரெடி பண்ண டிசைன் பண்ண ஸ்பேஸ் கிராஃப்ட் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் நமக்கு என்னென்ன டேட்டாஸ் எல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் மாஸை பற்றி சர்ஃபேஸோட ஏகப்பட்ட இமேஜஸ் எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே இமேஜஸ் எடுத்து சென்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இமேஜஸ் எல்லாம் வச்சு மாஸை பற்றி இஸ்ரோ வந்து கம்ப்ளீட்டாக ஒரு அட்லஸே ப்ரிப்பேர் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னுமே இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இமேஜஸ் எடுத்து அனுப்பிட்டு தான் இருக்குது. இந்த மங்கள்யான் விண்கலத்தை சக்ஸஸை தொடர்ந்து 2000 நோட்டில் இந்த மங்கள்யான் விண்கலத்தை ரிசர்வ் வங்கியால் அச்சிடப்பட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த 2000 நோட்டோட கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர். இந்த 2000 நோட்டு எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2016 வெளியிட்டிருக்காங்க. இந்த 2000 நோட்டு கையில் பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பாக்கெட்டில் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.